ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சொந்தங்களே, நீங்கள் நல்லபடியாக விளையாடி தூங்கி எந்திரிச்சாச்சு. நீங்கள் நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிட்டீங்களான்னு வீடியோக்களை கமாண்டில் சொல்லுங்கள். பிள்ளையை தூங்கிக்கிட்டு இருக்காங்க சொந்தங்களே. தூங்கி எந்திரிக்கிறக்குள்ள ஒரு இனிப்பு பலகாரம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி காலை வேளை டீ போட்டு குடிக்க போகிறாங்க குடும்பத்தோடு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் தாங்க இனிப்பு சுட போகிறோம். இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கிறோங்க. நச்சு வச்சிருக்கிற வெள்ளைக்கட்டியும் சேர்த்துக்கிறோங்க. ஏலக்காய் சேர்த்துக்கிறோங்க. ருசிக்கு தகுந்தவாறு உப்பு சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இப்போ மாவோட எல்லா பொருட்களையும் சேர்த்து ஒன்றா பிணைஞ்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, மாவை வந்து சுடுற அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சுடுறதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வைப்பாங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சட்டி நல்லாவே காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. மாவை சேர்த்துக்கிறோம். மறவாமல் நினைத்தீரையா, நான் மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, நான் மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா. ஆஹா, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா. ஆகாக கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, நான் மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, நான் மனதார நன்றி சொல்வேன். சொந்தங்களே, கோதுமை மாவுல ஒரு இனிப்பான போண்டாவை சுட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ டீ போடுறக்காண்டி அடுப்புல தண்ணியை போட்டுக்கிறோங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க, நம்ம பாலை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு பால் கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம தேயிலையும் நச்சு வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம டீயுமே ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். தேவையான சீனி போட்டுக்கிறோங்க. ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கல்ல? டீ போட்டு குடிச்சிட்டீங்களா சொந்தங்களே? நம்மளுக்கு போண்டாவுமே ரெடி ஆயிட்டு டீயும் ரெடி ஆயிட்டு குடும்பத்தோட குடிக்க போறோம். குடிப்போமாமா?
குடிக்கலாம்.
குடிக்கலாமா? பின்னாடி இருந்து சவுண்ட் உரியல அடித்தாங்க, வெக்கப்பட்டுருவாங்க.
இந்த துடிக்கிற வச்சோம்.
சுடுது சொந்தங்களே, ஆத்தி கேட்டிருக்காங்க.
துறத்துக்கிறேன்.
இந்தா
அழகு ஹாப்பி சசல்
உனக்குமா காப்பி இல்லை, உனக்கு காப்பி கிடையாது.
போய் சொல்றாங்க. எந்தா உண்மைமா
இந்தா என்னது குடிங்க. என்ன போண்டா அப்பா குடிப்பாங்க.
அப்பா
இந்த அப்பாவா? ஆ அப்பா வருவார்.
அக்கு காப்பி
அக்காவுக்கு இதா இருக்குல்ல, போண்டா தண்டு குடிப்பா. சொந்தங்களே, இப்படிலாம் வந்து காலை வேளையில நம்ம டீ போட்டு குடிச்சு பலகாரம்லாம் சுட்டு தின்னு ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நம்ம முடிவெடுத்து பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. ஆனால் நம்மளுக்கு காலையில டீ குடிக்க விட்டா என்னத்தையும் இழந்த மணி நம்மளுக்கு இருக்கும். டீ குடிச்சிடணும். ஆனால் சும்மா மிச்சரு பிஸ்கட் இதுகெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம வந்து போண்டாவை சுட்டது போண்டாவை சுட்டு சாப்பிட்றோம். நம்ம சுட்ட கோதுமை போண்டா எப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. நான் இன்னும் சாப்பிடலை, சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே, டேஸ்டாக இருக்குது. வெள்ளை கட்டி போட்டு பண்ணியிருக்காமா. இதுக்கு முன்னே ஒரு நேரம் இப்படி தான் போண்டா சொந்தங்களே போண்டா சுட்டோம் கொஞ்சம் மாவுல. ஆனால் சீனி போட்டு சுட்டோம். இன்னைக்கு நம்ம வெள்ளைக்கட்டி முணுக்கி கரைச்சிருக்கோம். செம்மையாக இருக்குது சொந்தங்களே சாப்பிட. வச்சு வச்சு சாப்பிடலாம் போல் அவ்வளவு சுட்டு எடுத்திருக்கோம். எல்லாருமே நினைப்பீங்க விஸ்மா பாப்பாவை காணும்னு. அதே எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. வீடியோ முடியவும் அவங்க அப்பா வீடியோ முடிக்கவும் அவங்க ஒரு ரெண்டு வார்த்தையும் சொல்லுவாங்க. அவங்க வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க சொன்னாங்களே, அங்கேருந்து ஆட்டோவில் சேர்த்து விட்டுருக்காங்க, ஸ்கூலுக்கு வர்றாங்க. என்னம்மா ம் சாப்பிடுங்க. அக்கா தாங்கன்னு சொல்லலையா சொந்தங்கள்ட்ட?
தாரேன்.
போண்டா அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு சொந்தங்களே. நீங்கள்லாம் இப்படி சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா இல்லை சுட்டு சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றதை எங்கள் அம்மாண்ட சொல்லுங்க.
அவங்கெல்லாம் சுட்டு சாப்பிட்ருப்பாங்க, நமக்கு தான் இதெல்லாம் புதுசு.
ஆ அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் போண்டா.
அது காரணம் வெள்ளைக்கட்டி தான்.
வெள்ளை
சீனி போடுறதுக்கும் வெள்ளைக்கட்டி போடுறதுக்கும் நிறைய வித்தியாசத்தை காட்டும்.
ஆ
சீனியோட வெள்ளைக்கட்டி போட்டு ச ரெடி பண்ணுற போண்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்டாகவும் இருக்கு, வாடையும் கம்ம கம்மன்னு இருக்கு சொந்தாங்களே. வாய்க்குள்ள போறதே தெரில.
இதில் லேசாக நம்ம அரிசி மாவு சேர்த்துருந்தோம்னா நல்லா முறுமுறுன்னு வந்திருக்கும்.
இதே போதும், அரிசி மாவுலாம் தேவையில்லை. அவ்வளோ அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு.
மெதுவாக இருக்கா?
வாங்க போதும் நல்லா இருக்கு. கேக்கு கணக்கா சாப்பிட்றேன். சாப்பிடுங்க,
அரிசி மாவு சேர்த்தோம்னா அந்த கடையில் இருக்குல்ல முறுமுறுன்னு அதே மாதிரி வந்துடும். அரிசி மாவு இங்கே உள்ள கடையில் எதுலேயுமே இருக்காது.
அவ்வளோ அருமையா இருக்கு.
இங்கே நம்ம பக்கத்தில் உள்ள கடைகளில் ஒன்று மைதா இருக்கும், இல்லைன்னா கோதுமை இருக்கும். இது ரெண்டை தவிர எதுவுமே இருக்காது. மற்ற மாவுகள் எது வாங்குறதா இருந்தாலும் கடத்தருவுக்கு தான் போகணும்.
ம் இங்கிட்ட இருக்கட்டும், கொட்டிடாம குடிங்க.
தியாமா எப்படித்தான் இருக்குது?
செம்மையா இப்படித்தான்.
நம்ம ரெகுலராகவே வீடியோ பண்ற நேரம் ஒன்று மீனை வச்சு சமைக்கும், இல்லைனாவே பிள்ளைகளுக்கு ரெடி பண்ற சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம நாக்கே செத்து போச்சு. சரி மாற்றி தான் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில டீ போட்டு போண்டா சுட்டுறோம் சொந்தங்களே. ம் சரி சாப்பிடுங்க. இப்படியே குட்டி குட்டியா எடுத்து சாப்பிட்றேன்.
அம்மா எத்தனை போண்டாரு?
அதுதான் இருக்கு. எத்தனை போண்டா எடுத்து சாப்பிட்றேன் நான். நீங்க எல்லாம் இப்படி காலையில டீ போட்டு என்ன பலகாரம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்றதை எங்க அம்மாட்ட சொல்லுங்க. நல்லா இருக்கும் சொன்னாங்களே.
அக்குமா எப்படி இருக்கு?
இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் நாள்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சொல்லு.
ஆ
எப்படி சொல்லு, நல்லா இருக்கு.
ம்
ம் இன்னைக்கு உங்களுக்கு சனிக்கிழமை ரெஸ்ட் நாள். அதனால இன்னைக்கு வந்து எங்களோட வீடியோக்கு வந்து என்ஜாய் பண்றாங்க. நாளை ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை ஓடிடுவாங்க ஸ்கூலுக்கு.
இப்போ அவங்களுமே வந்து நிஸ்மாட்டை கூட்டிகிட்டு போங்க நிஸ்மாட்டை கூட்டிகிட்டு போங்கன்னு தான் நிற்கிறாங்க.
என்ன ஆமா, இன்னைக்கு சனிக்கிழமையா நிஸ்மாட்ட கூட்டிட்டு போனாங்க.
ரொம்ப பாவமாகவும் தெரியுது சொன்னாங்களே. பள்ளிக்கூடம் விட்டு வந்தான்னா ரெண்டு பேரும் தான் ஒன்றா உட்காந்து விளையாடுவாளுங்க. இப்போ அவள் ஒத்தையாக விளையாடுறா. ஒத்தையாக விளையாண்டாலும் விளையாட முடியாது. அவள் முகத்தில் சிரிப்புன்னு சொல்கிறத பார்க்க முடியல. இப்போ விடிஞ்சு விடியாமல் இன்றைக்கி பள்ளிக்கூடமாக லீவா, அக்காடை போய் விடுங்க அக்காடை போய் விடுங்க அப்படின்னு. அகானாவும் நிஸ்மாவை தான் அக்கான்னு கூப்பிடுவா. தீயாவை அக்கான்னு கூப்பிடவே மாட்டா பெருசாக.
காப்பி குடி, உங்க காக்கா கொட்டிரும்.
ஏன்னா அகானா கையில் அங்காடி இருக்கிற வரையும் அப்பி திங்கிற வரையும் அவள் பக்கத்துலேயே உட்காந்துருப்பா தீயா. அதுக்கப்புறம் அடிச்சு விட்டு போயிடுவா.
காப்பி குடி கொட்டிரும்.
அதனால் அவளை நோங்கவே மாட்டா. நிஸ்மாவை தான் வந்து ரொம்ப பாசமாக நிஸ்மாவோட தான் இருப்பாள்.
ஏன்னா வந்து எங்க அப்பாவும் இல்லையா சொன்னாங்களே. எங்க அப்பாவும் இல்லை, ஒன்பது மாசம் ஆச்சு அவங்களும் இறந்து. என் தம்பிமாருக்கு மூணு பேருமே வந்து போட்டுக்கு போயிடுவாங்க. எங்க அம்மா ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஏன்னா நிஸ்மா எங்க அம்மாட்ட நல்லா இருப்பா. அதனால சரி போயிடுறாங்க நம்ம தம்பிமாருக்கு கடலுக்கு, நான் ஒரு ஆள் தானே தூங்குறேன் கொள்றேன், நிஸ்மாவை வந்து லீவுக்கு நாள் வர சொல்லுமான்னு சொல்லி ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாங்க சொன்னாங்களே. அதோட எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க, சரி அங்கனே இருந்து சேர்த்து விட சொல்ல அவங்களோட இருக்கட்டும். ஏன்னா நம்ம ரெகுலராகவே ஏழு நாள் வீடியோ பண்றதுனால நிஸ்மா பாப்பாவுக்கு ஏற்ற மணி உணவுகள் ரெகுலராக வச்சு கொடுக்க முடியல. நம்ம சாப்பிட்றதா அவளும் சாப்பிட்றா. அதனால அங்கே இருந்தானா சின்ன பிள்ளை யாரும் இல்லை அங்கே.
நானும் போறேன்.
போறியா? போ போ. இவளும் போறாகலாம். இவ போனா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அகானாக்கு காய்ச்ச வந்துரும். ஒரு ஆளா இருப்பாளா? எங்கள்கிட்ட நை நைன்னு கடந்துக்கிட்டு அவளுக்கு காய்ச்ச வந்துரும். இவ போறேன்னு சொல்றா. லீவுக்கு மட்டும் சனி ஞாயிறு போயிட்டு வந்துக்கம்மா, அங்கதான் உங்க பெரியப்பா வீடு இருக்கு, எங்க வீட்டுக்காரங்களுடைய அண்ணன், அவங்க அக்கா வீடு இருக்கு, மாத்தி மாத்தி போய்க்கிறங்கம்மா அப்படின்னு லீவுக்கு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா இவளை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரும்போது என் தம்பி ஸ்கூல்ல இருந்து அங்கிட்டு கூட்டு போயிட்டான். அன்னைக்கு கூட்டு போய் ஒரே அழுக, உனக்கு குட்டி சுடிதார் வாங்கி தரமா, செருப்பு வாங்கி தரமா, அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லி அழுகாம கூட்டு வந்து சொன்னாங்க. இன்னும் வர போறேன் போறேன்னு சொல்றா. சரி லீவ் வரட்டும் போமா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அதனால
நிசுமா இல்லாததே எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. இதில் வேற இவங்களும் நிஸ்மாவோட போகிற நிஸ்மாவோட போகிறேன்னா நாங்கள் எங்கே போகிறது?
நேத்துமே வந்து நிஸ்மா அங்கிட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லிட்டு நிஸ்மாவை ஸ்கூல்லேயே பாத்துருவோம் மச்சான். நானே எங்க வீட்டுக்காரங்க தியா பாப்பா கூப்பிடும் போதே போய் பார்க்க போனோம். நிஸ்மா அதுக்குள்ளே ஆட்டோ வந்து போயிட்டாங்க, ஆட்டோல சேர்த்து விட்டுருக்காங்க. இவங்க இங்க இருந்து பைக்ல போயிருவாங்க. நீங்களும் நல்லா தானே போறீங்க, என்ஜாய் பண்றீங்க.
நானும் அவளுக்கு என்ன சொன்னேன், லீவ் வரும்போது போறேன்னு சொன்னேன்ல.
சரி போங்க போங்க, இன்னைக்கு லீவ் வரும்போது போங்கன்னு சொல்றாங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணங்கள்ட்ட நீ பேசவே மாட்டேங்க. பாய் சொல்லு, அவ்வா குடு, அவ்வா குடு. ஒரு நாளைக்கு வாங்க சொன்னாங்களே, எல்லாருமே வந்து சேர்ந்து என்னென்ன விருப்பப்படுறீங்களா சேர்ந்து சாப்பிடலாம்.
ம், அது தெளிவா இருக்கா?
சரி சொந்தங்கள்ட்ட பேசுங்க, முடிப்போமா?
தலைவலிக்கா முடிக்கல சொன்னாங்க.
முடிக்கலாம் சொந்தங்களே. வா சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேலை டீ போட்டு கோதுமை போண்டா சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
பிடிக்கா.
இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. டாட்டா சொல்லுங்கம்மா, டாட்டா. பிளாங்கிஸ் கொடுங்கம்மா. போயிட்டு வரோம் சொந்தங்களே.